புனிதர்களின் பொன்மொழிகள். ஜெபியுங்கள், நம்பிக்கை கொள்ளுங்கள், கவலைப்படாதீர்கள். கவலை பயனற்றது. கடவுள் இரக்கமுள்ளவர், உங்கள் ஜெபத்தை கேட்பார். கூறியவர் ஐந்து காய வரம் பெற்ற புனித பாத்ரே பியோ. நான் பெரிய காரியங்களை செய்ய இயலாது, ஆனால் சிறிய செயல்களை கூட ஆண்டவரின் மகிமைக்காக செய்ய விரும்புகிறேன். கூறியவர் இளைஞர்களுக்கு எடுத்துக்காட்டான புனித டொமினிக் சாவியோ. ஓடு, குதி, கூச்சலிடு, ஆனால் பாவம் செய்யாதே. கூறியவர் சலேசிய சபையை நிறுவிய புனித ஜான் போஸ்கோ. இறைவன் ஒருபோதும் நம் பாவங்களை மன்னிக்க மறுப்பதில்லை, மாறாக நாம் அவரிடம் மன்னிப்பு கேட்க மறுக்கிறோம். கூறியவர் குருக்களின் பாதுகாவலர் புனித ஜான் மரிய வியானி. அவர் அன்பு செய்கிறார், அவர் நம்புகிறார், அவர் காத்திருக்கிறார். நம் ஆண்டவர் நம்மை ஒரு கணம் காத்திருக்க வைப்பதை விட பாவிக்காக பல வருடங்கள் காத்திருக்க விரும்புகிறார். கூறியவர் புனிதர்களுள் மிக இளையோரான புனித மரிய கொரற்றி. இயேசுவை சென்று சேர்ந்திட ஒரு மின் தூக்கி கண்டுபிடிக்க விரும்பினேன். சிறியவளான என்னை உயர்த்துகின்ற இயேசுவின் கைகளே அந்த மின் தூக்கி என அறிந்து கொண்டேன். கூறியவர் இயேசுவின் சிறுமலர் என்று அழைக்கப்படும் குழந்தை இயேசுவின் புனித தெரசா. மகிழ்ச்சி என்பது பிரார்த்தனை, மகிழ்ச்சி என்பது பலம், மகிழ்ச்சி என்பது அன்பு, மகிழ்ச்சி என்பது அன்பின் வலையாகும். இதன் மூலம் ஆன்மாக்களை பிடிக்க முடியும். கூறியவர் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற புனித அன்னை தெரசா. கிறிஸ்துவின் வீரர்களே, எழுவீர், இரவிற்குரிய செயல்களை விட்டுவிடுங்கள், ஒளியின் போராயுதத்தை அணிந்து கொள்ளுங்கள். கூறியவர் பாடகர்களுக்கும் இசைக்கலைஞர்களுக்கும் பாதுகாவலரான புனித சிசிலியா. ஒருவன் எல்லோரிலும் இறைவனை காண வேண்டும். கூறியவர் அமலோற்பவ அன்னையின் உருவம் கொண்ட அற்புத பதக்கத்தை உருவாக்கிய புனித கேத்ரின் லபூரே. திருப்பலிக்கு பின் அடுத்து அதிக மாபெரும் தெய்வீகம் கொண்டது புனித ஜெபமாலை கூறியவர் மிலான் நகரின் பேராயர் புனித சார்லஸ் பொரோமோயு. நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் கூறியவர் திருத்தூதர் புனித தோமா. எதிர்காலம் இன்று தொடங்குகிறது, நாளை அல்ல கூறியவர் இறை இரக்க ஞாயிறு கொண்டாடப்பட வழிவகுத்த திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பால். ஜெபமாலை என்பது கடவுளால் ஈர்க்கப்பட்ட ஒரு விலை மதிப்பற்ற பொக்கிஷம் கூறியவர் அன்னை மரி பக்தியை ஊக்குவித்த புனித லூயிஸ் டி மான்ஃபோர்ட். ஆண்டவரே, அமைதியின் தூதுவனாய் என்னை பயன்படுத்தும் கூறியவர் பிரான்சிஸ்கன் சபையை நிறுவிய புனித அசிசியின் பிரான்சிஸ். துக்கம் என்பது நம்மை நாமே பார்ப்பது, மகிழ்ச்சி என்பது கடவுளை நோக்கி பார்ப்பது கூறியவர் செப்டம்பர் 7, 2025 புனிதராக அறிவிக்கப்பட்ட புனித கார்லோ அக்யூட்டிஸ். அவர் சொல்வதெல்லாம் செய்யுங்கள் கூறியவர் இறைவனின் தாய் புனித மரியா. இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. மரியே வாழ்க.